நம்ம kaveri vijay கிட்ட நவம்பர் 13ஆம் தேதி நம்மளோட கான்ட்ராக்ட் முடியுது அப்படின்னு சொன்ன உடனே நம்ம vijay ஃபீலிங் ஆகிடாது, ஃபீலிங் ஆகிடுறாப்புல. ஸோ நான் உன்கிட்ட வந்து கான்ட்ராக்ட் விஷயத்தை பற்றி பேசக்கூடாதுன்னு சொன்னேன்ல, நீ கூட இதுக்கப்புறம் பேச மாட்டேன்னு சொல்லிட்டு அப்புறம் எதுக்கு திருப்பி திருப்பி அதையே பேசிக்கிட்டு இருக்க அப்படின்னு நம்ம vijay கோவப்படுறாப்புல, ஃபீல் பண்ணுறாப்புல. நம்ம காவேரியும் அதே ஃபீலிங்கில் தான் இருக்கிறாங்க. ஸோ போக போக என்ன நடக்க போகுது அப்படிங்கிறது பார்க்கலாம். எப்படியும் பிரிய மாட்டாங்கன்னு நமக்கு நல்லாவே தெரியும். ஸோ பொறுத்திருந்து தான் பார்க்கணும். இங்கே நம்ம raagini என்ன செய்யறதுன்னு தெரியாமல் இங்கே காவேரியை எதுவுமே செய்ய முடியலையே அப்படின்னு சொல்லி ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. அங்கே வர்ற அஜய் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ராகினியை சமாதானப்படுத்த முயற்சி பண்ணுறாப்புல. ஏன் கால்லையே போய் விழுகுறாப்புலன்னா பார்த்துக்குங்களேன். ஆனால் இந்த raagini வந்து பார்த்திங்கன்னா அஜயை பிடிச்சி இடித்து தள்ளி விட்டுறாங்க. அங்கே வர்ற காவேரி வந்து பார்த்திங்கன்னா இதெல்லாம் பார்த்துட்டு இதெல்லாம் உங்களுக்கு தேவை தான் அப்படின்னு சொல்லி பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. இந்த raagini அப்பையும் அடங்கவே இல்லை. நம்ம காவேரி கிட்ட சவால் விடுறாங்க. நீ என்ன பித்தலாட்டம் பண்ணி இந்த வீட்டுக்கு மருமகளாக வந்தேன்னு தெரியல, கூடிய சீக்கிரத்தில் அதை கண்டுபிடிச்சி அதை நான் விஜய்கிட்டயே போய் சொல்கிறேன் அப்படின்னு சவால் விட்டுக்கிட்டு இருக்காங்க. இதை கேட்ட உடனே நம்ம காவேரிக்கு சிரிப்பை அடக்கவே முடியல. ஏன்னா நம்ம விஜய்க்கு எல்லா விஷயமுமே தெரியும் இல்லையா? இதுக்கப்புறம் raagini என்ன புதுசாக கண்டுபிடிச்சி அதை கொண்டு போய் விஜய் கிட்ட சொல்ல போகிறா? ஸோ அதை நினச்சி நம்ம காவேரி ஒரு பக்கம் வந்து பார்த்திங்கன்னா சிரிச்சுக்கிட்டு தான் இருக்கிறாங்க. நீ என்ன வேணாலும் பண்ணிக்கிங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஃபைனலாக வந்து நம்ம குமரன் சீரியலில் நடித்த அந்த எபிசோடு வந்து இன்னைக்கு வரப்போகுது. ஸோ அதை வந்து காஸ்டியூமரும் நம்ம குமரன்கிட்ட சொல்லிடுறாப்புல. நம்ம குமரனும் அந்த சந்தோஷத்தில் ஃபோன் பண்ணி எல்லாத்துக்கிட்டேயுமே, ஏன் கொடைக்கானலில் இருக்கிற ஃப்ரெண்ட்ஸுக்கிட்ட கூட ஃபோன் பண்ணி சொல்லிடுறாங்க, எல்லாருமே இன்றைக்கி பாருங்க அப்படின்னு சொல்லி கரெக்டாக சீரியல் நேமு டைமிங் எல்லாத்தையுமே சொல்லிடுறாப்புல. இந்த விஷயத்தை நம்ம காவேரியும் vijay கிட்ட சொல்லி வந்து பார்த்திங்கன்னா எங்கள் மாமா அப்படி இப்படி அப்படின்னு பயங்கரமாக பில்டப் கொடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. ஸோ நம்ம விஜய்க்கும் ஒரே ஆச்சரியமாக இருக்குது, எப்படி தான் நடிச்சிருக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு சரி பார்ப்போம் அப்படின்னு வெயிட் பண்ணுறாங்க. வெயிட் பண்ணி பார்க்கலாம் நாளைக்கு என்ன தான் நடிச்சிருக்கிறாப்லன்னு.